உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்திற்கு ஆதரவு அளித்து வரும் அத்துணை நல்வுளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு ஆனி மாதம் முப்பதாம் நாள் மதிவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூலை மாதம் பதினாலாம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நாலு நிமிடம். திதி அதிகாலை ஒன்று ஐம்பது வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் காலை ஏழு ஐம்பத்தி எட்டு வரை அவிட்டம், பின்பு சதயம். யோகம் மாலை ஐந்து இருபத்தி நாலு வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம். கரணம் அதிகாலை ஒன்று ஐம்பது வரை பத்திரை, பின்பு பிற்பகல் ஒன்று பத்து வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். கோச்சாரம் சுக்கிரன் ரிஷபத்திலும், சூரியன் குரு மிதுனத்திலும், புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து நாற்பத்தி ஐந்து வரை. மீண்டும் இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.